சரி, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னைக்கு ஹிஃப்லு சுவர் சூறாக்களுடைய மனனத்துல விளக்கத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். ஹிஃப்லு சூரா, குர்ஆனிலிருந்து ஏதாவது ஒரு சூறாவை மனனம் செய்வதற்கு ஹிஃப்லு சூரா என்று சொல்லப்படும். ஹிஃப்லு சூரா அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனிலிருந்து ஏதாவது ஒரு சூறாவை மனனம் செய்வதற்கு ஹிஃப்லு சூரா. மொத்த குர்ஆன்ல எத்தனை சூறாமா இருக்கு? நூத்தி பதினாலு சூறாக்கள் அல்லது அத்தியாயங்கள். சரிங்களா? ஓகே. ஆர்வமூட்டுதல். ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் குர்ஆனை ஓதி அதனை மனனம் செய்து மேலும் அதில் ஹலால் என கூறப்பட்டுள்ளதை ஹலால் என்றும் ஹராம் என கூறப்பட்டதை ஹராம் என்றும் நம்பினால் அவரை அல்லாஹ் சுவனத்தில் நுழையச் செய்வான். மேலும் அவரது குடும்பத்தில் நரகம் கடமையாகிவிட்ட நஊது பில்லாஹி மின்ஹா நரகம் கடமையாகிவிட்ட பத்து பேருக்கு இவரது சிபாரிசை ஏற்று சுவனத்திற்கு அனுப்புவான். சுப்ஹானல்லாஹ். நம்ம குர்ஆன் மனனம் செய்பவர்களுக்கு இவ்வளவான ஒரு நன்மை கிடைக்கும், சிபாரிசுக்கான நன்மை கிடைக்கும், மனனம் செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். குர்ஆன் அல்லாஹ்வின் வேதமாகும். அதை ஓதினால் கணக்கற்ற நன்மைகள் உள்ளன. அதை மனனம் செய்வதற்கு அதிக சிறப்புகள் உள்ளன. அன்னலார் அருள் அருளினார்கள், குர்ஆனை மனனம் செய்து அதை மறக்காதவர், அதை சரியாக ஓதுபவர், இவர் கியாமத் நாளில் லவ்ஹுல் மஹ்ஃபூலிலிருந்து குர்ஆனை எழுதிய எழுதியபடி எடுத்தியம் எடுத்து இயம்பக்கூடிய பரிசுத்தமான மலக்குகளுடன் எழுதப்படுவார். சுப்ஹானல்லாஹ். ஓ, எடுத்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பரிசுத்தமான மலக்குகளுடன் எழுப்பப்படுவார் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. லவ்ஹுல் மஹ்ஃபூல்னா நமக்கு புரியுதா? என்னது இது? லவ்ஹுல் மஹ்ஃபூல்னா ஆமா, நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் எழுதிய பாதுகாக்கப்பட்ட ஒரு பலகைக்கு பெயர். எப்படி வீட்டில் மனிதர்கள் இருப்பதால் வீடு பிரகாசம் இருக்குமோ அவ்வாறே குர்ஆன் உள்ளத்தில் இருப்பதால் உள்ளம் பிரகாசமாதாய் இருக்கும். ஒருவருக்கு எவ்வளவு குர்ஆன் மனனம் இருக்குமோ அவ்வளவே அவ்வளவே சொர்க்கத்தில் பதவி உயர்ந்து கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். எனவே குர்ஆனை அதிகமாக மனனம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் தொழுகைக்கு தேவையான அளவானது அளவாவது குர்ஆனை மனனம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. ஆசிரியர்களுடைய கவனம் முதல் பருவத்தில் சூறாக்கள் மனன பாடத்தில் சூரா ஃபாத்திஹா மற்றும் சூரா ஃபீல் முதல் சூரா நாஸ் வரை கொடுக்கப்பட்டுள்ளன. இப்பருவத்தில் சூரா ஜில்சால் முதல் சூரா ஹுமசா வரை தரப்ப தரப்பட்டுள்ளன. இதை தொடர் தொடங்கும் முன் கடந்த பருவத்தின் பாடங்கள் ரிவிஷன் செய்ய வைக்கவும். அப்படி மாணவிகள் சீக்கிரமாக இதை மனனமிட்டு விட்டால் நாதிரா குர்ஆனில் கவனம் செலுத்தவும். அப்படி இரண்டு பாடங்களை முடித்து விட்டால் புதிய சூறாக்களை மனனம் செய்ய வைக்கவும். மேலும் சூறாக்களை மனனமிடு மனனமிடுவது தஜ்வி தஜ்வீதுடனும் லிஹனே ஜலி இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும்.
லிஹனே ஜலி என்றால் என்ன? அதை நல்லா கவனிச்சு சொல் கவனிங்க. லிஹன் என்பது இரண்டு வகைப்படும். லிஹன் அப்படின்ட்டு தஜ்வீதுல ஒரு பாடம் வரும். அந்த லிஹன் இரண்டு வகைப்படும். ஒன்று லிஹனே ஜலி, லிஹனே ஹஃபி. சிம்பிளா புரிஞ்சுக்கோங்கன்னு. லிஹனே ஜலி என்றால் ஒரு எழுத்தை வேறொரு எழுத்தாக மாற்றி ஓதுவதற்கு லிஹனே ஜலி என்று சொல்லப்படும். கவனிக்கிறீங்களா? ஒரு எழுத்தை வேறு எழுத்தாக மாற்றி ஓதுவதற்கு லிஹனே ஜலி என்று என்று சொல்லப்படும். இந்த லிஹனே ஜலி எந்த அளவிற்கு நம்மளை தள்ளிரும் அப்படின்னா ஹராம். இந்த லிஹனே ஜலி ஓதுவது ஹராம். எப்படி இதுக்கு உதாரணமா நீங்க சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா, அல்ஹம்து என்கின்ற இடத்துல அல்ஹம்து என்று ஓதக்கூடாது. புரியுதா? அல்ஹம்து என்கின்ற இடத்துல ஹா என்கின்ற இடத்துல ஹா பயங்காட்டி ஹா வச்சு ஓதக்கூடாது. அதே போல அல்ஹம்து என்கின்ற இடத்துல அல்ஹம்து அப்படின்ட்டு நீட்டி ஓதக்கூடாது. அப்பனா என்ன அர்த்தம்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தாக மாற்றி ஓதவும் கூடாது, ஒரு எழுத்தை கூட்டியோ குறைத்தோ ஓதக்கூடாது. இதற்கு பெயர் தான் லிஹனே ஜலி என்று சொல்லப்படும். சரியா? லிஹனே ஜலி என்று சொல்லப்படும். அதே போல சுக்கூன் இருக்கிற இடத்துல ஹரக்கத்தை என்ன செய்யக்கூடாது? மாற்றி ஓதக்கூடாது. சுக்கூன் இருக்கிற இடத்துல சுக்கூன் இல்லாம, அதே போல ஹரக்கத்தை ஜபர் ஜேர் பேஷ் இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது? மாற்றி ஓதக்கூடாது. அப்ப இப்படியான பெரிய பெரிய தவறுக்கு பெயர் தான் லிஹனே ஜலி. இது ஓதுவது நமக்கு ஹராமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நீங்க எப்படி எழு எப்படி எழுதிக்கிறணும்? லிஹனே ஜலி என்றால் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தாக மாற்றி ஓதக்கூடாது, இது ஓதினால் ஹராமாகும் அப்படிங்கிறத எழுதுங்க. எழுதுனாதான் அந்த மாதிரியான தவறுகள் நமக்கு நடக்காம இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகே. இதெல்லாம் நம்ம தஜ்வீத் பாடத்துல படிச்சோம், ஆரம்பத்துல அந்த கிரீன் கலர் கிதாப்ல படிச்சோம். சரியா? ஓகே, ஹைர். சரி, ஆமா, லிஹ்னே ஹஃபி என்றால் ஆ சிறிய தவறுகள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறிய தவறுகள்ன்ட்டு சொல்லும் பொழுது ஒரு அலீஃபை லைட்டாக விட்டுட்டோம். இப்போ அனா, இப்போ இப்படியே எடுத்துக்கிறோமே, அணங்கிறத இடத்த அணாங்கிறத நம்ம சாரி அணங்கிறத அணான்ட்டு படிச்சுட்டோம். இதெல்லாம் சட்டங்கள் தெரியும். ஆனால் நடையில ஓதும் பொழுது சின்ன சின்ன தவறுகள், ஃபிஹா அப்படின்னு ஓதுறோம் நீட்டா, அந்த மாதிரி குட்டி குட்டி தவறுகள். அதை மட்டும் லிஹ்னே ஹஃபி வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் ஏற்படுது தான். இப்போ நம்ம பேசிக்காக லிஹ்னே ஹஃபினா என்னன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா திக்கி திக்கி ஓதுறோம்ல, அதுதான் லிஹ்னே ஹஃபி, அவ்வளோதான். சரியா? திக்கி திக்கி நம்ம என்ன செய்கிறோம்? ஓதுறோம். அது நமக்கு சிரமமா இருக்கு, அல்லாஹ் அதுக்கு என்ன செய்ய மாட்டான்? தண்டனை கொடுக்க மாட்டான். ஆனா லிஹ்னே ஜலீல கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும்? கவனமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான்.
சரி, ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து பாருங்க, இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஆசிரியருடைய கவனத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இயர் சூறாவில் ரிவிஷன் பண்ணணுமா இன்ஷா அல்லாஹ். நல்லா ரிவிஷன் பண்ணி ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? ரிவிஷன் பண்ணிட்டு அந்த சூறாக்கள் மனனம் ஆயிடுச்சுன்னா இதில் கொடுக்க சூறாக்கள் மனனம் ஆனதுக்கப்புறம் புது சூறாவை எடுத்து என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். முதல்ல இதை வந்து நம்ம தர்த்தீபோடு இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிக்கிறோம். சரி, ஃபர்ஸ்ட் சூரா சூரத்து ஜில்சால் மதனியா. சூரத்து ஜில்சால் மதனியா. இதுல ஆயாக்கள் எத்தனை இருக்கு? ஆயா துஹா, அதுல எட்டு ஆயத்துகள் இருக்கு. அந்த பாக்ஸ்ல இருக்க மேல இருக்கிறது அரபுகள்லாம் வாசிச்சுக்கிறோம். ருக்கு உஹா, அதனுடைய ருக்குக்கள் ஒன்னே ஒன்னு, ஐனு ஒரே ஒரு ஐனு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ சூரத்து ஜில்சால் மதனியானா என்னமா சொல்லியிருந்தோம் நம்ம? ஹிஜ்ரத்திற்கு முன்னால் இறக்கப்பட்ட சூறாவுக்கு மதனியாவா மக்கியாவா? மக்கியா. ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறக்கப்பட்ட சூறாக்கள் மதனியா. அது மக்காவில் இறக்கப்பட்டாலும் அது மதனியா தான். இப்ப நம்மளுடைய கவனம் எங்க இருக்கணும்? ஹிஜ்ரத்துக்கு முன்னாலா ஹிஜ்ரத்துக்கு பின்னாலா அப்படிங்கிறது தான் கவனம் இருக்கணும். அப்ப இந்த இடத்துல மதனியா, மதனை அதாவது ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இறக்கப்பட்ட சூரா அப்படின்ட்டு அர்த்தம். சரி சரி, சூரத்து ஜில்சால் என்றால் என்ன? ஜில்சால் அப்படின்னா அதிர்ச்சி, குலுங்குதல், பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹ், உலுக்குதல், ஆஹ் ஜல்சல அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வருவதுதான் ஜில்சால் அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? இதை நம்ம ஒரு பெரிய அதாவது ஒரு விளக்கமே நம்ம முன்ன நடத்தியிருந்தோம், அவ்வளவு விளக்கங்கள் நடத்தியிருந்தோம். இன்ஷால்லா அந்த வீடியோஸ் இன்ஷால்லா நம்ம ஷேர் பண்ணி விடுவோம், பழைய வீடியோஸ் எடுத்து. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கொஞ்சமா அதை எப்படி ஓதணுங்கிறத முதல்ல கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அதனுடைய பின்னணிகள் எது இருந்தால் நம்ம இன்ஷால்லா சொல்லுவோம். சரி, சூரா ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا زلزلت الأرض زلزالها. إذا زلزلت الأرض زلزالها. وأخرجت الأرض أثقالها. وأخرجت الأرض أثقالها. وقال الإنسان ما لها.
وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم يومئذ يصدر الناس يصدرون சொல்லக்கூடாது, يصدر தால் கணமா சரியா. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره فمن يعمل مثقال ذرة ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. சுப்ஹானல்லாஹ். சரி, இதில் நாம் இப்போ தஜ்வீத் முறைப்படி சில பல சட்டங்கள் நமக்கு தெரிஞ்சது தான். சுருக்கமாக நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. இதா ஜுல்சிலத்தில் அர்து, இதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தா அப்படிங்கிறது வந்து முஸ்தஅபீலாவுடைய எழுத்து. அதை நாம் என்ன செய்யணும், தா அப்படின்ட்டு அதனுடைய உச்சரிப்பை நம்ம என்ன செய்யணும், கரெக்டாக சொல்லணும். அதே போல் அலீஃபுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஃபத்தஹ் இருக்கிறதுனால அது அலீஃப் மத்தா நீட்டி ஓதணும். ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், கவனிங்க. இதா அப்படி அதுக்கு மட்டும்தான் நான் சொன்னேன். இதா உள்ள ரெண்டு விஷயம் கவனிக்கணும். தாலுக்கும் தாலுக்கும் வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இது மஹ்ரஜ் வெளிப்படக்கூடிய இடங்களை கவனி கவனமாக எடுத்துக்கிறணும். அதே போல ஜுல்ஜிலத்தில் ஜுல்ஜிலா அப்படிங்கிறதுல என்ன சட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுல எந்த எழுத்தையும் நீட்டிடக்கூடாது, நீட்டக்கூடாது. இதை எப்படி எப்படி இந்த இதுல என்ன சட்டம் சொல்லி கொடுக்கல அப்படின்னா, லெஹ்னே ஜலியாக ஓதிராதீங்க, அவ்வளவுதான். ஜுல்ஜீலா ஓதக்கூடாது. அதுல எப்படி இருக்குதோ அதே போல என்ன செஞ்சுக்கிறணும், ஓதணும். அதே போல ஜாவுடைய உச்சரிப்பு இரைச்சல் சவுண்டோட வரணும். ஜுல்சிலத்தில் அப்படின்னு சொல்லி ஓதணும். அதுக்கப்புறம் அர்து அர்து அதுல ராவுக்கு முன்னால் சுகுன் செய்யப்பட்ட ராவுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்கிறதுனால அந்த ராவை வல்லினமா ஓதணும். அதே போல துவாது என்பது முஸ்தா பி இல்லாவா முஸ்தஅலியா முஸ்தஅலியா உடைய எழுத்து, அதனால தெளிவான முறையில அர்து அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா உச்சரிக்கணும். அர்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது லாம் ஆயிரும், சரிங்களா? அதனால அர்து அப்படின்னு சொல்லி அந்த வாத தெளிவான முறையில உச்சரிங்க. அதே போல ஜில்ஸாலஹா அப்படிங்கிறதுல ஜாவை நாம என்ன செய்யணும், நீட்டி ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். ஏன், அது அலிஃபுடைய அலிஃப் மத்தாவுடைய சட்டம். அதே போல லஹா என்பதுல அந்த ஹாவையும் இன்னும் நல்லா மஹ்ரஜ் வெளிப்படுத்தி ஓதுங்க, சரிங்களா? அதே போல வக்ஃபுடைய இடத்துல எங்கெல்லாம் வக்ஃபுடைய இடத்துல மத்துடைய எழுத்துக்கள் இருக்குதோ, அலிஃப் வாவ் யா மத்துடைய எழுத்துக்கள் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம எவ்வளவு வேணாலும் நீட்டலாம். அஞ்சுல இருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் என்ன செய்யலாம், நீட்டலாம். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா அப்படின்னு நிப்பாட்டங்கிறதெல்லாம் கிடையாது. இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா அப்படின்ட்டு என்ன செய்யலாம், நீட்டி ஓதுவது ஒரு கிராத்துடைய ஒரு அழகு. அதுக்கப்புறம் வ அஹ்ரஜத்தில் அர்து வ அஹ்ர அதுல ராவ வல்லினமா ஓதுங்க. அதே போல அஹ்ரஜத்தில் அர்துல சேம் அதே சட்டம் ராவ வல்லினமாக ஓதணும். துவாது என்பது முஸ்தஅலியா உடைய துவாது தெளிவான முறையில உச்சரிங்க. அஹ் மாஷா அல்லாஹ். ஓ அஹ்ல அஹ்ரஜத்தில் இருக்கக்கூடிய ஹா கவனிங்க, கீழே கிதாப் கவனிங்க, நான் சொல்ல சொல்ல கரெக்டா அந்த கை வச்சுக்கிறணும். அஹ்ரல இருக்கக்கூடிய ஹாவையும் நம்ம என்ன செய்யணும், முஸ்தஅலியா உடைய எழுத்து தெளிவா ஓதுங்க. அதே போல அஸ்காலஹா அஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சா, சரியா? ஆ சா வந்து நுனி நாக்குல என்ன செய்யணும், சொல்லணும், சரியா? அந்த அதை கரெக்ட் பண்ணிட்டு காஃப் வந்து முஸ்தஅலியாவுடைய காஃப் அதையும் நம்ம என்ன செய்யணும், தெளிவா தொண்டை காஃப் கரெக்டா உச்சரிங்க, அஸ்காலஹா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒகாலல் இன்சானு, ஒகாலல இருக்கக்கூடிய காஃப் அலிஃப் மத்தாவுடைய அலிஃப் மத்தாவுக்கு முன்னால் சபர் இருக்கிறதுனால அதை நீட்டி ஓதணும் ஒரு அலிஃப். அதுக்கப்புறம் இன்சானு அதுல என்ன சட்டம் இருக்கு, நூனே சாக்கினுக்கு பின்னால் சுகூன் செய்யப்பட்ட நூனே சாக்கினுக்கு பின்னால் இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்கள்ல சீன் ஒரு எழுத்து வந்ததுனால மூக்கால் மறைத்து குன்னா செய்து ஓத வேண்டும். அதே போல சீன் சீன் இன்சானு அதுல அலிஃப் அலிஃப் மத்தாவுடைய சட்டம் இருக்கு. மா லஹா அதுல அலிஃப் மத்தாவுடைய சட்டம், அந்த ஹாவை தெளிவான முறையில உச்சரிக்கணும். அதே போல யௌம இதின் துஹத்திசு அக்பாரஹா, யௌ அப்படிங்கிறதுல வாவ் சுக்குன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால சபர் இருக்கிறதுனால அது வாவுலின் சட்டம் மெதுவான முறையில அழுத்தி யௌம இதின் இ அந்த ஹம்சா வந்து எங்கெல்லாம் ஹம்சா இருக்குதோ அதை நல்லா தெளிவா அலிஃப் அலிஃப் நம்ம எப்படி உச்சரிக்குமோ அதே போல ஹம்சாவையும் நம்ம ஆ இ உ அதை மாதிரி தான் உச்சரிக்கணும். யௌம இதின் தால் நுனிநாக்களை சொல்லி தன்வீனுக்கு அப்புறம் தா வந்ததுனால இஹ்ஃபாவுடைய சட்டம் குன்னா செஞ்சு ஓதுங்க.
அதே போல தால் முஷத்ததா, தாலை முஷத்ததா முஹத்திசு அழுத்தி ஓதணும். அஹ்பாரஹா, அதுல ஹா முஸ்தஅலியாவுடைய எழுத்து, பா அலிஃப் மத்தாவுடைய எழுத்து நீட்டி ஓதுங்க. ரா வல்லினமான ரா, அதையும் நம்ம என்ன செய்யணும்? வல்லினமா நம்ம ஓதணும். அதே போல பி அன்ன, அதுல நூனே முஷத்ததா அப்படின்னு இருக்கு, அதை நாம குன்னா செஞ்சு அழுத்தி ஓதணும். ரா வல்லினம், பா முஷத்ததா, பாய முஷத்ததா அழுத்தி ஓதணும். அவுஹாவுல இருக்கக்கூடியது வா லீ வாவே லீன், ஹா கடா ஃபத்ஹா, எங்கெல்லாம் கடா ஜேர் கடா ஜபர் கடா பேஷ் அது வருதோ ஒவ்வொரு அலீஃப் என்ன செய்யணும்? நீட்டி ஓதணும். அதே போல யா ஹாவுக்கும் லாமுக்கும் நடுவுல யா வந்து ரஸ்முல் கத்த துண்டிக்கப்படக்கூடிய ஹா, அதை விட்டுட்டு நம்ம ஓதிக்கிறலாம். அவுஹா லஹா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யௌம இதின் சேம் அதே வாவ் லீனுடைய சட்டம். அதே போல தின் அப்படிங்கிறதுல தாலுக்கு கீழே தன்வீன், தன்வீனுக்கு அப்புறம் யா, இது இதுகாம் பில்குன்னாவுடைய நான்கு எழுத்தில் ஒரு எழுத்து, அந்த யாவை சேர்த்து தன்வீனோடு குன்னா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஓதணும். அப்போ யௌம இதி ஓதிட்டு யஸ் துருன் நாசு, சுவாது வந்து முஸ்தஅலியாவுடைய சுவாது, குஸ்ஸ லோகத்தின் கில்லுல குஸ்ஸல இருக்கக்கூடிய சுவாது, அந்த சுவாத சீன் மாதிரி உச்ச உச்சரிக்க கூடாது, சரியா? இப்ப எஸ் துருன் ஓதுனோம்னா எஸ் துருன் அப்படின்னு என்ன செய்யணும்? கரெக்ஷன் பண்ணி ஓதிடணும். எஸ் துருன் அப்படின்ட்டு ஓதிட்டு ரா வல்லினமா உச்சரிக்கணும், லாவுக்கு மேல தொம்மா இருக்குது. அதுக்கப்புறம் நூனை முஷத்ததா, நூனை அழுத்தி குன்னா செஞ்சு ஓதணும். நா நூன் அலிஃப் சபரு, நாவுல அலிஃப் மத்தா இருக்கிறதுனால ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். அஷ்தாத்தல் அஷ் அஷ்தாத்தல் அப்படின்னு சொல்லிட்டு தா சேம் அதே தான் அலிஃப் மத்தாவுடைய சட்டம். அதே போல அஷ்தாத்தல் அப்படின்ட்டு தன்வீனுக்கு அப்புறம் லாம் வந்ததுனால இதுகாம் பிலா குன்னா, லாம் ரா இதுகாமுடைய பிலா குன்னாவுடைய சட்டத்துல ரெண்டே, அது இன்ஷால்லா படிப்போம். அது ஃபர்ஸ்ட் இயர்ல கொஞ்சம் நடத்த வேண்டியது இருக்கு, நடத்தினா உங்களுக்கு புரிஞ்சிடும், சரியா? லாம் ரா அதை நாம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். அஷ்டாத்தல் யுரௌ ரா அதை நம்ம என்ன செய்யணும்? அழுத்தி ஓதணும். யுரௌ ஏன்னா வாவலிஃப் சேர்ந்து வந்ததுனால அழுத்தி ஓதணும். அஅமாலஹும் அப்படின்ட்டு மீமுக்கு அப்புறம் அலிஃப் அலிஃப் இருந்ததுனால அலிஃப் மத்தாவுடைய சட்டம். ஃபமை அதுல சுகுன் செய்யப்பட்ட நூனுக்கு அப்புறம் யா இருக்கிறதுனால இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதுங்க. யஅமல் மிஸ்கால மிஸ்கால சா கரெக்டா சொல்லுங்க. காஃப் வந்து முஸ்தஅலியாவுடைய எழுத்து காஃப், தொண்டை காஃப், அதுக்கப்புறம் அலிஃப் மத்தாவுடைய சட்டம் அந்த மிஸ்காலவில். அதுக்கப்புறம் தர்ரத்தின் அதுல தால் கரெக்டா ஓதி இஹ்ராஜுடைய சாரி அதனுடைய வெளிப்படுத்தும் இடத்தை கரெக்டா சொல்லிட்டு ரா ஷத்து செய்யப்பட்ட ராவுக்கு மேல ஃபத்தஹ இருக்கிறதுனால அந்த ராவை வல்லினமா ஓதணும். தின் அதுல தன்வீனுக்கு அப்புறம் ஹா வந்ததுனால இல்ஹாருடைய சட்டம் அந்த ஆறு எழுத்துக்கள்ல இல்ல அந்த ஹாவுடைய இது, அதனால வெளிப்படுத்தி ஓதணும். ஹைரன் ஹைரை ஹைரா அப்படிங்கிறதுல என்ன சட்டம் இருக்கு? யாழினுடைய சட்டம் இருக்கு, அதை அழுத்தாம ஓதணும். ரா வல்லினம், ராவுக்கு மேல தன்வீன் இருக்கிறதுனால ரா வல்லினமா ஓதணும். அதுக்கப்புறம் தன்வீனுக்கு அப்புறம் யா இருக்கிறதுனால இது இதுதான் பில்குன்னாவுடைய சட்டம், இணைச்சு ஒன்னா செஞ்சு ஓதுங்க. ரா யர்ரஹூல இருக்கக்கூடிய ரா வல்லினம், ஹூ அதுல வக்ஃபுடைய இடத்துல இருக்கிறதுனால இகுன்ட்டு என்ன செய்யணும்? நிப்பாட்டி ஓதணும், யரஹு அப்படின்னு சொல்லணும். அதே போல ஒமை யஅமல், ஒமை யஅமல்ல சுகுன் செய்யப்பட்ட நூனுக்கு அப்புறம் யா இருக்கிறதுனால இதுதான் பில்குன்னா இணைச்சு ஒன்னா செஞ்சு ஓதுங்க. யஅமல் மிஸ்கால, மிஸ்கால தா சா அதனுடைய மஹ்ரஜ் கரெக்டா உச்சரிச்சுட்டு காஃப் வந்து நம்ம என்ன செய்யணும்? முஸ்தஅலியாவுடைய எழுத்து காஃப் தெளி தெளிவா ஓதிட்டு அலிஃப் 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 மத்தாவுடைய ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். தர்ரத்தின்ல ரா ஷத்ததா, தின்னுக்கு அப்புறம் தன்வீனுக்கு அப்புறம் ஷீன் வந்திருக்கு. இது இஹ்ஃபாவுடைய பதினைந்து எழுத்துக்கள்ல ஷீன் ஒரு எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும். ஷர்ரை அதுல ரா ராய முஷத்ததாவா இருக்கிறதுனால அங்கேயும் நம்ம என்ன செய்யணும்? அழுத்தி ஓதணும். அதுக்கப்புறம் தன்வீனுக்கு அப்புறம் யா யரகுல இருக்கக்கூடிய யா மேல ஷத்து இருக்கிறதுனால குன்னா செஞ்சு இணைச்சு இதுகா பில்குன்னாவுடைய சட்டத்தை பேணி ஓத வேண்டும். ரா வல்லினம், ஹாவுல வக்கஃபுடைய இடத்துல இகுன்ட்டு நிப்பாட்டிடணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து இப்போ நம்ம ஸ்பீடா சொல்லிட்டோம். இதை நாம கொஞ்சம் பொறுமையா வீட்டுல போய் இப்ப நீங்க சொன்னதுல அந்த இதுகாமுடைய சட்டம் மட்டும்தான் படிக்கல, எல்லா சட்டமும் இதில் நான் சொன்ன சட்டம் ஃபுல்லா படிச்சிட்டீங்க. அதனால வீட்டில் போய் இன்ஷால்லா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பென்சில் எடுத்து அண்டர்லைன் பண்ணி சொல்லி சொல்லி பாருங்க இன்ஷால்லா. சரியா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதை வாசிங்க ஒரு கட்டை. சரி சரி. அஸ் தான் கேக்குது, இங்க கேளு. அஸ்கலஹா.
அவ்வளோதான். மாஷா அல்லாஹ். வீட்லேயுமே ஒரு காட்டை நல்லா பார்த்து ஓதி பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? சரி, இதில் சுருக்கமாக என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜில்சால் அதிர்ச்சி, ஒரு ஏதோ ஒரு அதிர்ச்சி என்ன செய்ய போகுது இந்த உலகத்துக்கு வரப்போகுது. அது என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொன்னால் மறுமையின் நிகழ்வை தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவனுடைய வார்த்தையில கேட்போமே, இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி உழுக்காக உழுக்கப்படும் பொழுது. இதாங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ குர்ஆன்ல நடக்க போகுதுங்கிறதுக்கு கண்டிப்பா இது இதாங்கிற வார்த்தை நடக்கும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ். ஆமா, உறுதியாக சொல்லக்கூடியது. அப்போ என்ன ஆகும்னா ஒரு நாள் பூமி என்ன செய்யுமா, உழுக்கப்படும் அதிர்ச்சியாக. இப்ப நிலநடுக்கம்னு சொல்றோம் இல்லையா, ஒரே ஒரு நாட்டுல நிலநடுக்கம் நடு நடங்கிறதுக்கே எவ்வளவு இழப்புகளை நம்ம சந்திக்கிறோம். உலகமே நிலநடுக்கத்தினால் ஒரு நாள் என்ன செய்யப்படும், உழுக்கப்படும். அப்படி என்ன ஆகும் அப்படின்னா, வஅஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி தன் சுமைகளை வெளியேற்றும். பூமிக்கு கீழே என்னென்ன சுமைகள் இருக்கும்? இறந்த சடலங்கள் இருக்கும், புதைகள் புதையல்கள் இருக்கும், என்ன தங்கங்கள் வெள்ளிகள் இருக்கும். இதுல இதனுடைய பின்னணிகள்லாம் சூப்பரா இருக்கும். அதை படிச்சோம்னா என்ன ஆகும்னா அந்த தங்கங்கள் எல்லாம் பூமியை பிளந்து வெளியில தூண்களாக பாலங்கள் பாலம் பாலமா கிடக்குமா. கிளந்தா அந்த ஆஹ் கொள்ளை கொள்ளை அது என்ன திருடன் திருடனும் உறவை இந்த பொருளாதாரத்தால யாரெல்லாம் உறவை துண்டிச்சு துண்டிச்சாங்களோ அந்த உறவுகளும், அதே போல மோசடிக்காரர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தங்கத்தை பார்த்துட்டு கை சேதப்படுவாங்களா. ச்சே, இதுக்காகவா ஒரு மனுஷனை நான் கொலை செஞ்சேன், இப்படி கேட்பாரற்று இந்த தங்கம் கிடக்குதே, இதுக்காகவா என் உறவுகளை நான் முறிச்சு வாழ்ந்தேன், ப- பகையோடு இவ்வளவு வருஷமா நான் வாழ்ந்தேன், கேட்பாரற்று இந்த வெள்ளியும் தங்கமும் இந்த புதையலும் கிடக்குதே அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கை சேதப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா பூமியில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், அந்த பூமிக்கு கீழே எதெல்லாம் அஸ்கால் பலம் பலமா சுமையா இருக்குதோ அது எல்லாம் என்ன செஞ்சிரும், பூமி வெளியேற்றிடும். அதே போல சடலங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு அன்றைய நாள் யாரெல்லாம் இறந்து மண்ணுக்கு கீழே அடக்கம் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சிரும், பூமி வெளியேற்றிரும். வெளியேத்தி வகாலல் இன்சானு மாலஹா, அப்பதான் மனிதன் சொல்வானா, ஐயோ இந்த மால் இந்த செல்வத்துக்கு என்னதான் என்ன ஆச்சு, இந்த செல்வம் இந்த கிடக்குது இல்லையா, இந்த மணி இந்த செல்வத்துக்கு சாரி மா லஹா செல்வம் இல்ல, இதற்கு மா ல ஹா மூணு வேர்டு இருக்கு, மா என்ன, ல இக்கு, ஹா அதற்கு. அப்போ இந்த பூமிக்கு என்னதான் ஆச்சு? இப்போ நல்லா இருக்க பூமி ஏன் இப்படி பிளந்து இருக்கணும், ஏன் இப்படி சடலங்கள்லாம் வெளியே கிடக்கணும், ஏன் புதையல்கள்லாம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இருக்க உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் பார்த்து பேசுவோமா? பேசுனா யௌம இதின் அன்றைய நாள், துஹத்திசு அஹ்பாரஹா, அதனுடைய செய்தியை பூமி சொல்லும். அந்த பூமி என்ன செய்யுமா? சொல்லும். என்ன சொல்லும்னா, பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, பூமிக்கு அல்லாஹ் வஹி அனுப்புனானா. அவ்ஹாலஹானா எனக்கு அல்லாஹ் வஹி அனுப்பினான், நிச்சயமாக உன்னுடைய இறைவன். பூமி மனிதனை பார்த்து சொல்லுமா, உன்னுடைய இறைவன் எனக்கு வஹியாக எனக்கு அனுப்புனா. என்ன ஏன் என்ன அனுப்புனா? நீ இப்படி அதிர்ச்சியாக உழுக்கு உலுக்கி உன்னுடைய சுமைகளெல்லாம் என்ன செஞ்சிரு, வெளியேத்திரின்னு சொன்ன உடனே யௌம இது எஸ் துருன்னாசு அஷ்டாத்தா, மக்கள் அப்படியே உள்ளம் பதறி அஷ்டாத்தா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா எங்க போகன்ட்டு தெரியாம லி யுரவ அமாலகும், அவன் என்ன அமலை முற்படுத்தினானோ அவன் கண் முன்னாடி பாப்பானா, என்ன செஞ்சோம், என்ன நடக்க போகுது, நம்ம என்ன அமல் செய்ய செஞ்சிருக்கோம், அந்த அமலுடைய ஆஹ், தீர்ப்பு தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யுரவ அமாலகும், அவனுடைய செயலை அவன் நேரடியாக என்ன செய்வான், அன்றைய நாள் பார்ப்பான். பார்த்து ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா, அன்றைய நாள் யாருடைய மிஸ்கால் சுமை ஹைராக இருக்கிறதோ, என்ன அமால், அதாவது அவனுடைய அமலெல்லாம் ஹைரா சிறப்பா நன்மையா சுவாலிகான நல்லமல் நீ செஞ்சிருந்தனா செஞ்சிருந்தனா ஹைரை யரகு, அந்த அமலுடைய நன்மையை நீ என்ன செஞ்சிருப்ப, பெற்றுக்கொள்வாய். ஒரு அணு அளவு நன்மை செஞ்சாலும் அந்த அமல் அமலுடைய நன்மையை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபமைய அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா, யார் ஒரு அணு அளவு தீமை செய்து, மிஸ்கால் என்றால் தீமை, சாரி மிஸ்கால் என்றால் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதனுடைய ஷர்ரை தீங்கை அன்றைய நாள் யரகு நீ பார்ப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த சூறாவை குறித்து நமக்கு சொல்லி காட்டுதான். சரிங்களா? அதனால இந்த சூறாவுடைய ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, கியாமத் நாள்ல மனிதனுடைய நிலைமையும் கியாமத் நாள் வரு வரக்கூடிய அன்றைய நாள் மனிதனுடைய புலம்பலையும் இந்த சூறா நமக்கு வெளிப்படுத்தி காட்டுது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆஹ் அதாவது இப்போ நம்ம படிக்கிறோம், பாலிகான பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு டீட்டெயில்ஸ் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லித்தான் ஆகணும். இப்போ நம்ம குடும்ப பெண்களா இருக்கிறோம், இவ்வளவு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கணும், தெரியணும், தெரிஞ்சுக்கிறணும். அதை நீங்க வந்து ஆஹ் அதை வீட்டுல போய் தஃப்சீர் எடுத்து படிக்கிறது ஒரு பக்கம், அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நாலேஜ் வளர்த்துக்கிறதுக்கு. இப்போ நம்ம சொல்ற விஷயத்த ஒரு ஜில்சால் சூரா ஓதும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குதாங்கிறதுனால என்ன செய்யணும் நம்ம இன்ஷா அல்லாஹ் உணர்ந்துக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு அடிக்கடி சொல்றதா, ஒரு சூறாவை மனனம் மனனம் செய்யறதுக்கு மூணு ஸ்டெப் சொல்லித்தாரேன். ஒன்று, நாலிரத்தில் குர்ஆன் நல்லா பார்த்து வாசிங்க, நாலிரத்தில் குர்ஆன் நல்லா பார்த்து வாசிங்க. ரெண்டாவது தஜ்வீதுல் குர்ஆன், தஜ்வீதை முறைப்படி அந்த குர்ஆனை ஓதுங்க. மூணாவது தஃப்சீருல் குர்ஆன், அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூணின் அடிப்படையில தான் ஒரு வசனமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சூறா இன்னா அழ்த்தைனாக்கள் கௌசர் சின்ன பிள்ளைக்கு கூட சொல்லிடுவாங்க. ஆனா அது இன்னா அழ்த்தைனாவை இந்த மூணு இதுல நம்ம ஓதி இருக்கோமா, தஜ்வீதா ஓதி இருக்கோமா, பார்த்து ஓதி இருக்கோம், மனப்பாடம் பண்ணிட்டோம். ஆனா தஜ்வீதையும் தஃப்சீரையும் விட்டுட்டோம். அப்படிதான் நம்ம ரொம்ப நாள் என்ன செஞ்சுட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஒவ்வொரு சூறாவை ஒவ்வொரு இது வசனத்தை மனப்பாடம் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரியான பின்னணிகளை இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஹைர். சரி, இன்னைக்கு முதல் நாளுங்கிறதுனால பாடங்கள் கொஞ்சமாக கொஞ்சம் விளக்கமாக சொல்லியாச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி போக போக ஓரளவு நம்ம கொண்டு போயிடலாம். புரிஞ்சிச்சா சொன்ன வரைக்கும்? சரி, நாளைக்கு என்ன?